One two three. Hi friends, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். என்னன்றது கௌசிப்பா சொல்லுவார்.
நேற்றுக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான ஃபுட்டு டெய்லியும் ஒரு சில ரெசிபிலாம் வந்து பண்ணி பண்ணி பார்ப்பாங்க, பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க.
டெய்லி ஒரு ரெசிபியாவது வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்றது வந்து நாங்கள் நேத்தியிலேருந்து முடிவு பண்ணோம்.
அதுதான் அந்த ரெசல்யூஷன்.
நேத்திக்கு
அது பிரகாரம் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறீங்க?
இன்னும் ஐடியா இல்லை, இனிமே தான் பண்ணணும்.
ஓ
காலையில் இவ கிளப்பி அனுப்புறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். காலையில் வந்து சமைச்சாச்சு, லஞ்செலாம் ரெடி பண்ணி இதை கௌசிப்பா கிளம்பியாச்சு. இனிமே தான் வைக்கலாம். நேத்திக்குலேருந்தே வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஆரம்பிச்சாச்சு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு. இனிமேல் வந்து டெய்லி ஒரு ஃபுட்டாவது வந்து நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோம்.
ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கொஞ்சம் அனிமிக்காக இருக்காங்க. அதாவது சரியான ஒரு டயட் ஃபுட்டு மீன்ஸ் பேலன்ஸ்டு ஃபுட்டாக எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இதனால் அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சதை வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து டெய்லி ஒரு ரெசிபி வந்து எடுத்துக்கலாம், செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டுனால க எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக செய்வோன்றதுனால வந்து இவங்க
நாங்களும் அதை சஜஷன் கொடுத்தோம். சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
பசங்களும் இவரும் வந்து இனிமே வந்து கம்பல்சரியாக ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக எடுத்தே ஆகணும் அப்படின்னாங்க.
ம்
சரி இதுவும் நல்லா தான் இருக்குதே அப்படின்ட்டு நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு இதுன்னு குறிக்கோள்னு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம முடிஞ்ச வரையும் செய்ய வந்து ட்ரை பண்ணுவோம். அதில் வந்து நம்ம சரி இப்படி பண்ணலாம் அப்படின்றதுனால வந்து நேத்திக்கு வந்து பசங்களும் இவரும் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் தினம் அப்படின்னு சொன்னாங்க. சரி முடிஞ்ச வரையும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், முடிஞ்ச வரையும் ரெகுலர் தினம் பண்ணலன்னா நட ஒரு நாள் மிஸ் ஆனாலும் வந்து அடுத்த நாள் பண்ணுற மாதிரி வந்து முடிஞ்ச வரையும் என்னால் பண்ண முடிஞ்ச பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது.
அவங்க வந்து எனக்காக வந்து இப்படி ஒரு ஐடியா கொடுக்கும்போது நம்ம அதை சரி பண்ணிக்கணும்ல. ஏன்னா வந்து திரு ரொம்ப வந்து உடம்பு இதாகவே இருக்குது எனக்கு கொஞ்ச நாளாகவே. அதில் வந்து எப்படியாவது திட்டு திட்டினாலும் எடுபடலை. அதில் இப்படி பண்ணாதான் இவ பண்ணுவான்றதுனால இவங்க கூடி பேசி இது மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, நானும் வந்து பரவாயில்லையே நல்லா தான் இருக்குது கண்டென்ட்டுன்னு போனேன். கடைசியாக பார்த்தா இவங்க வேற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி ஓகே, நமக்காக போது நம்ம செய்ய வேண்டியதான்.
சரிங்க கைஸ், பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. நான் பண்ணுறதெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம பசங்களை நம்ம வீட்டை நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. அப்படியே முறைச்சிட்டு இருக்கிறாரு, கிளப்பி விட்டுடலாம்.
ஹலோ, பாய்.
ம் இன்னிலேருந்து வந்து நம்ம என்னெல்லாம் ஹெல்த்தியாக செய்கிறோம் அப்படிங்கிறது நீங்களும் வந்து கூட வந்து ட்ராவல் பண்ணுங்க. ஓகே, பார்க்கலாம்.